வணக்கம் நண்பர்களே, வருகின்ற 2026இல் ஆடிப்பெருக்கு நன்னாள் என்னைக்கு கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதம் 18ஆம் நாள் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். கிராம பகுதிகளில் இதனை ஆடி 18ஆம் பெருக்கு என்றும் கூறுகின்றனர். நல்ல மழை பெய்து ஆறுகள் புது வெள்ளம் பெருகி ஓடி வரும் காலத்தை தான் நாம் ஆடிப்பெருக்கு என்று கொண்டாடி மகிழ்கின்றோம். அப்பேற்பட்ட அந்த சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற 2026இல் ஆகஸ்ட் 3 திங்கட்கிழமை அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த புனித நாளில் நீங்கள் விரதமிருந்து காவேரி தாயை பூஜித்தால் உங்களுக்கு கிடைக்க இருக்கும் பலன்கள் என்ன என்பதை பற்றி இப்பொழுது தெளிவாக அறிந்து கொள்ளும் வாருங்கள். கன்னிப்பெண்கள் வழிபட்டால் சிறந்த கணவர் அமைவார் என்பது நம்பிக்கை. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். மேலும் ஆடிப்பெருக்கன்று செய்யும் செயல்கள் பல்கி பெருகும் என்பது ஐதீகம். எனவே இன்றைய நாளில் நீங்கள் தங்கம், வெள்ளி மற்றும் ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழலாம். இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆடிப்பெருக்கு திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரும் ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நண்பர்களே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.